Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மே பதினெட்டு இனப்படுகொலை வாரத்தை இவ்வாண்டில் இருந்து புதிய பரிமாணத்தில் முன்னெடுக்க வேண்டும் என யாழில் சிவில் அமைப்புகள் கூடி ஆராய்வு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பதினைந்தாவது ஆண்டை பரவலாக மக்கள் மயப்படுத்த வேண்டும். மக்கள் தமக்கு எவ்வாறான வாழ்க்கை தேவை, அதற்கு எவ்வாறான சமூக பொருளாதார அரசியல் ஏற்பாடுகள் தேவை என்பதை தாமே சிந்தித்து அதற்காக குரல் கொடுத்து செயற்படும் காலம் வந்துவிட்டது. மக்களுக்கு விரோதமாக செயற்படும் அரசுகள், பெருவணிக நிறுவனங்கள், கட்சிகள், அமைப்புகளின் பிரச்சாரங்களில் இருந்தும் மூளைச்சலவை செய்யப்படுவதிலிருந்தும் தம்மை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் உணர்கிறார்கள். முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தவையும் இன்று காசாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பவையும் இனிமேலும் எந்த மக்களுக்கும் நிகழக்கூடாது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தலை மீள நிகழாமை நோக்கிய பயணத்தின் தொடக்கமாக மக்கள் அனைவரும் சிந்திக்கும் தளமாக உருவமைப்பு செய்வதற்கு மக்கள் சார்ந்து சிந்திக்கும் செயற்படும் பல சிவில் அமைப்புகள் தீர்மானித்துள்ளன. யாழ்ப்பாணம் புனித திரேசா தேவாலயம் ஒன்றில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற சிவில் சமூக அமைப்புகளின் கலந்துரையாடலிலும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் மேற்படி விடயங்கள் பகிரப்பட்டன. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாகவும் மக்கள் மயப்படுத்தி மேற்கொள்வதற்கான முன் முன்மொழிவுகள் கலந்துரையாடப்பட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கலந்து கொண்ட மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் விளக்கம் அளித்தனர்.
பொது வேலைகளில் ஈடுபடுகின்ற ஒரு நபராக இது இது சார்ந்த ஒரு ஒரு மனக்கிலேசம் எனக்கு இருக்கின்றது. அதனால தான் எனக்கு இந்த சிவரமணியினுடைய இந்த வரிகள் ஞாபகத்திற்கு வந்தது.
தங்களுக்காக அமைக்கப்பட்ட தங்கள் நலன் சார்ந்து இயங்குகிற சகல அமைப்புகள் அமைப்புகளும் உண்மையிலேயே தங்களுடைய நலன் சார்ந்து இயங்குகிறதா என்றதை உறுதிப்படுத்துறதுக்கு மக்கள் சுயாதீனமாக தங்களோட காலில் நின்று சிந்திக்க வேணும். மக்களால் அப்படி சிந்திக்க முடியும். ஆனால் அரசுகளும் பெருவணிக நிறுவனங்களும் மக்கள் சிந்திக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது ஒரு உலகளாவிய போக்கு. அது இலங்கையில மட்டுமில்லை, உலகம் பூராவுமே மக்கள் சிந்திக்க கூடாது, மக்களுடைய சிந்தனை சிதறடிக்கப்பட வேண்டும் என்று அதை நோக்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய சக்திகள். அதனால என்ன நடக்குது என்றால், ஆயிரம் முள்ளிவாய்க்கால்கள் சாத்தியமாகுது, ஆயிரம் காசாக்கள் சாத்தியமாகுது. தான் வளர்க்கிற ஒரு வளர்ப்பு நாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் பதறி போகிற ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதர்கள், பெண்கள், குழந்தைகள், வயோதிபர்கள் எல்லோரும் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படும் பொழுது அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல், அதை பற்றி அதற்கு எதிராக எதுவுமே செய்யாமல் இருக்கக்கூடிய மனநிலை மக்களிடம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. அதாவது யார் செத்தால் அழ வேண்டும், யார் செத்தால் எதிர்க்க வேண்டும், யார் இறந்தால் பரவாயில்லை, யார் கொல்லப்பட்டால் பரவாயில்லை என்ற அனைத்துமே எங்கிருந்தோ உற்பத்தி செய்யப்பட்டு எங்களுடைய மண்டைக்குள்ள புகுத்தப்படுகிறது. இந்த முறைமை இப்படி இருக்கிற இருப்பு வந்து எங்களுக்கு சம்மதம் இல்லை. நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல நாங்களாக சிந்திக்க தொடங்க வேணும்.
எங்களுக்காக நாங்கள் யோசிக்க வேணும். மற்றாக்கள் யாரும் யோசிப்பினோம்னு நாங்கள் வானத்தை பார்த்து கொண்டிருக்க இயலாது. நாங்கள் சந்தர்ப்பத்துக்கு சந்தர்ப்பம் சிலரை பார்த்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். அதால தான் நாங்கள் இன்றைக்கு இப்படி இருக்க வேண்டி இருக்குது. அப்படியே நாங்கள் யோசிக்கணும். எங்களுக்கு ஒரு அறம் இருக்கு. ஏன் இப்படி நடந்தது, இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன, இதுக்கு யார் காரணம், இதுக்கு என்ன மாற்று, நாங்கள் எப்படி அந்த மாற்றில நாங்கள் இயல்பாக இயங்கலாம், இதையெல்லாம் நாங்கள் யோசிக்க வேணும். நாங்கள் யோசிச்சு நாங்கள் போராடினால் நிச்சயம் மாற்றம் பெறும். பொதுமக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய இயலுமைக்கு ஏற்ப நாங்கள் இந்த ஈடுபாட்டில் இறங்க வேண்டி இருக்கு. சரியான கவலையான விஷயம் என்னென்றால் முள்ளிவாய்க்கால் இப்ப காசா இதெல்லாம் நடக்குது என்றால், இப்படிப்பட்ட பேரவலம் எல்லாம் நடக்குது என்றால் நாங்கள் எங்க இருக்கிறோம், நாங்கள் எங்க யோசிக்கிறோம், எங்கள்கிட்ட இருக்கிற இதெல்லாம் அர்த்தம் உள்ளதாக இருக்கா என்றதும் ஒரு பாரிய கேள்வி. இது திரும்பவும் திரும்பவும் எங்களுக்கு வர பெரிய சிக்கலாக இருக்கிறது. ஏனென்றால் காசா இன்றைக்கு திரும்ப பெரிய ஒரு அவலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. இந்த பெரும் அவலத்துக்கு மத்தியில தான் நாங்கள் இன்றைக்கு முள்ளிவாய்க்கால திரும்ப யோசிக்கிற நிலையில இருக்கிறோம். முள்ளிவாய்க்கால யோசிச்சுட்டு கொஞ்சம் கண்ணீர் விடுறதோ அல்லது கொஞ்சம் கவலைப்படுறதோ மட்டும் போதுமா? அதை கடந்து நாங்கள் செயற்பட வேணும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அங்க நினைவேந்தல் என்றதையும் கடந்து நாங்கள் இருக்கிற நாங்க எல்லாருமே இந்த நினைவேந்தலுக்கூடாக எதை செய்ய வர வேணும் என்றால் இன்னொரு தரம் இப்படி ஒரு அவலம் நடக்கல. எவ்வளவு காலம் பொறுத்து கொண்டிருக்கிறோம், இப்படி சரி வராது. இனிமே இப்படி ஒரு பேரவலம் நடக்காம இருக்க, மீள் நிகழாமை உறுதி செய்யப்படுவதற்காக நாங்கள் எல்லாரும் பொது வெளியில யோசிக்க வேணும். சுயமாக நாங்கள் அதை பற்றி கதைக்க வேணும், மாற்றத்தை நோக்கி தேட வேணும். இது எங்களுடைய பாரிய கடமை.
முள்ளிவாய்க்கால் பேரவலம் நிறைவு பெற்று பதினைந்து ஆண்டுகள் முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த தினத்தை மே பதினெட்டை நாங்கள் தமிழ் மக்களின் இன அழிப்பு நாள் என்று பிரகடனப்படுத்தி கடந்த பல வருடங்களாக தமிழர் தரப்பு அதனை நினைவு கூர்ந்து வருகிறது. அதனை முன்னிட்டு முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் நினைவேந்தல் செய்வதும், அதற்கப்பாலே வேறு இடங்களிலே வெளி புலம்பெயர் நாடுகளிலும் அத்தகைய நினைவேந்தல்கள் நடைபெறுகிறதையும், முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு வடிவத்தை நாங்கள் உருவாக்கி அதனை அதன் மூலம் இந்த நினைவேந்தலை பரப்புகிறதும் போன்ற செயற்பாடுகள் இதன் பின்னணியிலே நடைபெற்று வருகின்றன. நாங்கள் சில பொதுமக்களாக பொதுமக்கள் பிரதிநிதிகளாக இந்த பதினைந்து ஆண்டு நிறைவுக்கு வருகிற பின்னணியில் ஒரு நீண்ட கலந்துரையாடலை மேற்கொண்டோம். அந்த நீண்ட கலந்துரையாடலின் விளைவாக நாங்கள் இதனை பற்றி ஒரு அகலமான பார்வைக்குள்ளே போக முயற்சித்தோம். வெறுமனே தமிழர் என்ற அடிப்படையில் மட்டும் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபடலை, மாறாக இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பிரஜையாக, ஒரு மனித பிறவி புள்ளியாக பல மனிதர்கள் படுகின்ற அவலங்களை, உலகம் முழுவதும் நடக்கின்ற விடயங்களை, இது இவையெல்லாம் அவ்வாறு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நேர்கோட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இந்த துயரங்கள் தொடர்கின்ற பாங்கை இவற்றை எல்லாமே நாங்கள் கேள்விக்குட்படுத்தினோம். அத்தகைய ஒரு உரையாடலின் விளைவாக நாங்கள் இப்பொழுது சிந்தித்திருப்பது என்னவென்று சொன்னால், இம்முறை இந்த பதினைந்தாவது ஆண்டு நிறைவில் அந்த தினத்துக்கு முன்பும் பின்பும் அதை ஒட்டியும் பல நினை பலவிதமான நினைவேந்தல்களை நாங்கள் கை கொள்ள வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோம். எங்கள் மத்தியிலே பாரம்பரிய கலைஞர்கள் இருக்கிறார்கள், நவீன கலைஞர்கள் இருக்கிறார்கள், ஓவியர்கள் இருக்கிறார்கள், நாடக நடிகர்கள் இருக்கிறார்கள், நடனக்கலை வல்லுநர் இருக்கிறார்கள், இசைக்கலைஞர்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு பல துறை சார்ந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள். அப்போ இவர்களுடைய ஆற்றுகைகளை இதையொட்டி வெளிக்கொணர்வது ஒரு முக்கியமான விடயம் என்று நாங்கள் கருதினோம். ஒரு நாளில் அல்ல, வசதியான நாட்களிலே அந்தந்த துறை சார்ந்தவர்கள் அவ்வப்பொழுது அவற்றை இந்த மனித புள்ளியிலிருந்து, முள்ளிவாய்க்கால் என்கின்ற அந்த அவல புள்ளியிலிருந்து எதிர்காலம் நோக்கிய ஒரு சிந்தனையோடு பயணிப்பதற்கு நாங்கள் என்ன செய்யலாம், இந்த அமைப்புகள் ஒவ்வொன்றும் சிந்தித்து தத்தமது பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல கலைஞர்களைப் போல புலமையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த புலமையாளர்கள் ஆழமான ஆய்வுகளை, நூல் வெளியீடுகளை இது தொடர்பாக எங்களுடைய மொழியிலும் பிற மொழிகளிலும் இங்கே களத்திலும் அதேபோல புலத்திலும் வாழ்கின்ற பல அறிஞர்கள் இது தொடர்பான முன்முயற்சிகளை இணைந்தோ சேர்ந்தோ மேற்கொண்டு ஆய்வரங்கங்கள், அறிவுசார் நிகழ்வுகள், கருத்தரங்குகள், இன்னும் நான் சொன்ன நூல் வெளியீடு போன்றவற்றிலே அவர்கள் இதையொட்டி ஈடுபட வேண்டும். இதற்கு முன்னும் பின்னுமாக இத்தகைய செயற்பாடுகள் தொடர வேண்டும் என்பது எங்களுடைய இன்னும் ஒரு விருப்பாக இருக்கிறது. அதே போல நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பதை கடந்த காலங்களிலே பல பொது இடங்களிலே எல்லாம் நாங்கள் செய்து வருகின்றோம். அதனை இன்னும் ஆழமான நினைவேந்தல் புள்ளியாக எப்படி மாற்றலாம் என்பது பற்றியும் நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு வீட்டிலும் குடியரிசி சேர்க்கிற முறையிலே சேர்த்து கிராமத்தின் ஒரு பொது நிகழ்வாக இதனை கொண்டு வந்தால் அந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடும் இதற்கு ஏதாவது பங்களிப்பு செய்ய முடியும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ஒரு பொதுவான நிகழ்வாக மட்டுமல்ல, அவர்களுக்கு வசதியான பொழுது, ஆனால் கிராமத்திலே கிராமம் கிராமமாக பல கிராமங்களிலே இவ்வாறு நடைபெறுகிறது. அடித்தட்டுக்கு இந்த விடயத்தை கொண்டு போவதற்கு பெரும் துணையாக இருக்கு. முள்ளிவாய்க்கால் அவலம் நிகழ்ந்து இன்று பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்று பதினைந்து இருபது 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 வயது பிள்ளைகளுக்கு இது பற்றி எதுவும் தெரியாத நிலையில் இருக்கலாம். ஆகவே எங்களுடைய கல்வி புலத்திலே பாடசாலைகளிலே இந்த பிள்ளைகளுக்கு இதை பற்றின ஒரு தெளிவை கொண்டு வருவதற்கு என்ன செய்வது, அதனை பற்றிய அனுபவ பகிர்வுகளை அவர்களோடு எவ்வாறு மேற்கொள்வது, எங்களுடைய அடுத்த தல தலைமுறைக்கு இந்த நினைவுகளை நாங்கள் எவ்வாறு கடத்துவது, இவ்வாறான செயல் திட்டங்களை கல்வித்துறை சார்ந்தவர்கள், அவற்றிலே ஈடுபாடு கொண்டவர்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆகவே மக்களாக நாங்கள் சேர்ந்து சிந்தித்த பொழுது இவ்வாறான பல தளங்களிலே நடக்கக்கூடிய ஒரு நீண்ட செயல்பாடுகள் அவசியமானது என்று கருதுகிறோம். வெறுமனே ஒரு நாள் நிகழ்வாக இது முடிந்துவிடக்கூடாது. மாறாக இந்த நினைவை எங்களுடைய மக்களுடைய உணர்வுகளுக்குள்ளே கொண்டு போய் மக்களை ஒரு திரளாக சேர்ப்பதற்கும் இது ஒரு அவசியமானது. இதனை நாங்கள் ஒரு சில சமூக அமைப்புகளிடமோ அல்லது ஒரு சில கட்சிகளிடமோ கையளித்து விட்டு இருக்க முடியாது. நாங்கள் அளித்த ஒரு வாக்கோடு எங்களுடைய கடமை தீர்ந்தது, இனி அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று மக்கள் பேசாதிருக்க முடியாது. மக்கள் பேசுவது அவசியமானது. ஏனென்றால் பேச வேண்டிய பலதரப்புகள் பேசவில்லை. இந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த பேச்சு போதாமல் இருக்கிறது. ஆகவே களத்தில் வாழுகிற மக்கள் நாங்கள் இதனை பற்றி பேச தொடங்குகிறோம். இதனை பற்றி பகிரங்க பள்ளிகளிலே நாங்கள் கருத்து தெரிவிக்கிற முயற்சியில் ஈடுபடுகிறோம். அதே போல புலத்தில் வாழ்கின்ற நமது தமிழர்களும் அந்த மக்கள் பேச வேண்டும். வெறுமனே ஒரு சில அமைப்புகளிடம் மட்டும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு தாங்கள் ஒதுங்கி இருக்காமல் மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் தமக்குள்ளே சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே போல தமிழ்நாடுகளுடைய முக்கியமான ஒரு தளம். தமிழ்நாட்டிலே வெறுமனே அங்கு சில கட்சிகள் இதனை பற்றி பேசுவது என்ற நிலையை கடந்து சாதாரண மக்கள் இதனை தங்களுடைய ஒரு பிரச்சனையாக பார்க்கவும் இதற்காக குரல் கொடுக்கவும் முன்வர வேண்டும். அதே போல தெற்கிலே இருக்கக்கூடிய எங்களுடைய பல நேச சக்திகள், எங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டவர்கள், அவர்கள் இவற்றை தெற்கிலே அவர்களுடைய மொழியில் எவ்வாறு முன்னெடுக்கலாம் என்பது பற்றிய ஊடாட்டங்கள் அவசியம். ஆகவே நாம் நாங்கள் அந்த மக்களோடும் தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களும் இதனை பற்றி பேசுகிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். ஆகவே இது இதனை நாங்கள் ஒரு முள்ளிவாய்க்காலை ஒரு நாள் நிகழ்வாக கருதாமல் மாறாக ஒரு தொடர் நிகழ்வாக அல்லது தொடர் நினைவேந்தலாக அந்த நினைவை எவ்வாறு நாங்கள் எங்களுக்கான அபிலாஷைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவது என்கின்ற விடயத்திலே தொடர்ந்து கவனம் செலுத்தி முன்னேற முன்னேறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பதே இந்த மக்களாக நாங்கள் சிந்தித்ததன் வெளிப்பாடு. அதனைத்தான் நாங்கள் இன்று பதிவு செய்ய விரும்புகிறோம்.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமிழின படுகொலை சார்ந்த உரையாடலை, அந்த தமிழின படுகொலையை மக்கள் மயப்படுத்தக்கூடிய இந்த முயற்சிகள் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில் இன்னமும் யுத்தம் நிறைவு பெற்று பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழ் மக்கள் இன்னும் அரசியல் படுத்தப்பட்டு அணி திரட்டப்படாத இந்த சூழலில் யுத்த காலத்திலே பத்திலிருந்து பன்னிரண்டு வயது நிரம்பியவர்களாக இருந்து இருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறையினுடைய பார்வையில் இருந்து இந்த ஆண்டு முதல் இந்த தமிழின படுகொலை ச நாளை எப்படி முன்கொண்டு செல்லலாம் என்பது தொடர்பிலே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக எங்களுடைய திட்டங்களை நாங்கள் வகுத்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தற்பொழுது தமிழின படுகொலை என்பது வந்து ஒரு சாதாரண ஒரு அழுதுவிட்டு போகக்கூடிய ஒரு நினைவுக்குரிய ஒரு நாளாக மட்டுமே தற்காலத்திலே மாற்றப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக நல்லிணக்கம் சார்ந்த ஒரு உரையாடல் தற்பொழுது இந்த நாட்டிலே அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. குறிப்பாக அது எங்கள் தலைமுறையினரிடையே அது சார்ந்த உரையாடல் அதிகமாக பேசப்படுகிறது. இங்கு நல்லிணக்கத்துக்கு எங்கேயுமே நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் நல்லிணக்கம் என்ற பெயரிலே வரக்கூடிய இந்த உரையாடல்கள் ஒவ்வொன்றுமே இங்கு இந்த மண்ணிலே நிகழ்ந்திருக்கக்கூடிய அல்லது நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆக்கிரமிப்புகளையும் ஒவ்வொரு அநீதிகளையுமே அது மறைத்து கொண்டிருக்கிறதாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சாதாரணமாக சொல்ல போனால் இப்பொழுது அண்மை காலமாக முள்ளிவாய்க்காலிலே இடம் இடம்பெற்றது இனப்படுகொலை என்பதை விட அங்கு மக்கள் கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை விட அங்கு மக்கள் இறந்தார்கள் என்ற உரிய சொற் சொற்பதங்கள்லாம் அதிகம் உச்சரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே வடக்கு கிழக்கு மலையகம் என்று இலங்கையினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருந்து கற்கக்கூடிய மாணவர்களை ஒரு தொகுப்பாக வைத்திருக்கக்கூடிய எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள், அதாவது எட்டு மாவட்டங்களுக்கும் ஒரு ஊடகமாக அனைத்து விடயங்களையும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு வளமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் காணப்படக்கூடிய இந்த சூழலில் பல்கலைக்கழக மாணவர்களாக மாணவர் ஒன்றியமாக நாங்கள் சில செயற்பாடுகளை இவ்வாண்டு சிறப்பாக வகுத்து செயற்படுவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அந்த வகையில் கடந்த ஆண்டு வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்களுக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சிகளை கொண்டே வழங்கி பாடசாலை மாணவர்களை குறிப்பாக அது இலக்காக நிர்ணயித்து செயற்பட்டிருந்தோம். இவ்வாண்டு எமது இலக்காக பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை எமது இன்றைய ஆண்டுக்கான ஒரு அடையக்கூடிய இலக்காக தீர்மானித்து இவ்வாண்டு எமது பல்கலைக்கழகத்திலே காணப்படக்கூடிய பதினோரு பீடங்களிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வழங்குவதென்றும், அதுபோல குருதிக்கொடை நிகழ்வுகள் போன்ற ஒரு வளமையான நிகழ்வுகளோடு ஆஹ் கந்தக பூமி என்னும் தலைப்பிலான ஒரு கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, ஆஹ் அதுபோல சித்திர புகைப்பட கண்காட்சிகள், புகைப்பட போட்டிகள் என்பவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கும், அதுபோல அவற்றை ஒட்டி புகைப்பட மற்றும் ஓவிய கண்காட்சிகளை நடாத்துவதற்கும் திட்டமிட்டிருக்கிறோம். இது குறிப்பாக எமது தலைமுறையினரிடம் இந்த இனப்படுகொலை சார்ந்த உரையாடலை அதிகம் மேலும் அதிகப்படுத்துவதற்கு படுத்துவதைத்தான் இதை நோக்கமாக வைத்திருப்பதனால் இது போன்ற பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகத்தை மையமாக கொண்ட நிகழ்வுகளை இம்முறை திட்டமிட்டிருக்கிறோம். அதுபோல பல்கலைக்கழகத்திலே மாணவர் மத்தியிலே ஒரு உரையாடல்கள், கருத்தமர்வுகளையும் இவ்வாண்டு நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அவ் அவ் அந்த வகையில் எமது பல்கலைக்கழக மாணவர்களாக எங்களுடைய இந்த எம்மை நாமே அரசியல் படுத்துவதற்கான ஒரு தளமாக இந்த மே பதினெட்டு நினைவேந்தலை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுவோம்.
முள்ளிவாய்க்கால் மனித பேரவலம் இந்த பதினைந்தாவது ஆண்டாக நாங்கள் நினைவு கூற இருக்கிறோம். இந்த நினைவேந்தல் மிகவும் முக்கியமானது. இந்த நினைவேந்தலை பரவலாக்கம் செய்து நாங்கள் இருக்கிற இடங்களிலே இந்த நினைவேந்தலை செய்ய வேண்டும். இந்த நினைவேந்தலுக்கூடாக மீள நிகழாமை உறுதி செய்யப்பட வேண்டும். இன்று காசாவிலே இன்னும் ஒரு மனித பேரவலம் அரங்கேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டவை நடைபெறாமல் இருப்பதை மனதிலே கொண்டு இந்த நினைவேந்தலை நாங்கள் முக்கியத்துவப்படுத்த வேண்டும். அதை ஒரு இடத்தோடு வைத்துக் கொள்ளாமல் நாங்கள் பரந்த அளவிலே எல்லாரும் இயல்பாக இந்த நினைவேந்தலிலே ஈடுபட அழைப்பு விடுக்கிறோம்.
வணக்கம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தமிழினப்படுகொலை இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு துயரச் சம்பவம் மீள நிகழாமையை வலியுறுத்தியும், தமிழர் தாயகத்திலே தொடர்ந்து இடம்பெறக்கூடிய இனவழிப்பு செயல்முறைகள் நிறுத்தப்பட வேண்டியும் உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டு இடம்பெறக்கூடிய இந்த மக்கள் மயப்படுத்தப்படும் இந்த செயற்பாடுகளையொட்டி இறுதி யுத்தம் நடைபெறக்கூடிய அந்த காலப்பகுதிகள் பத்திலிருந்து பன்னிரண்டு வயது நிரம்பியவர்களாக காணப்பட்டக்கூடிய பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய தலைமுறை குறிப்பாக அரசியல் படுத்தி அணிதிரட்டப்படாமல் இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் அது தொடர்பிலே எமது தலைமுறையை இலக்காக கொண்டு இந்த ஆண்டு பதினைந்தாவது நிறைவிலே இந்த தமிழின படுகொலை சார்ந்த ஒரு மக்கள் மயப்படுத்தும் செயற்திட்டத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களாக நாங்கள் இணைந்து பணியாற்றுவதற்கு காத்திருக்கிறோம். குறிப்பாக எமது வளங்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய எட்டு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் உள்வாங்கி ஒரு வளமாக இருக்கிறது, ஒரு தொடர்பாடலுக்குரிய ஒரு எளிமையான ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த சூழலிலே இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி பாடசாலை மாணவர்கள் அதுபோல எமது தலைமுறை பல்கலைக்கழக மாணவர்களை எமது இலக்காக கொண்டு இவ்வாண்டு செயற்பட காத்திருக்கிறோம். இவ்வாறான இந்த சூழலிலே நாங்கள் இந்த எமது இலக்காக ஏன் இதனை பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்களை தெரிவு செய்திருக்கிறோம் என்றால், இங்கு இன்னமும் அரசியல் படுத்தப்படாமல் அல்லது ம தமிழின படுகொலை மக்கள் மயப்படுத்தப்படுவதிலே அதிகம் விலகி இருக்கக்கூடிய தலைமுறையாக நாங்கள் இருப்பதனால் எம்மை நாமளே அரசியல் படுத்துவதற்குரிய ஒரு தளமாக இந்த மே பதினெட்டின் பதினைந்தாவது ஆண்டு நிறைவு இந்த வருடத்தை திட்டமிட்டிருக்கிறோம். இதனை இது சார்ந்த ஒரு செயற்பாட்டுக்கான ஒரு தளமாக தொடர்ந்து இதனை பயன்படுத்துவதற்காக இந்த ஒரு நேரத்திலே பொதுமக்கள், அதுபோல எமது தலைமுறையை சேர்ந்த அண்ணா, தம்பி, தங்கைகள் உள்ளிட்ட அனைவரையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இது சார்ந்த ஒரு விடயங்களிலே கூடிய விழிப்பு கொண்டு அவை தொடர்பிலே குறைந்தபட்சம் அறிவு சார்ந்து தேடுவதற்கு அல்லது அது சார்ந்து செயற்படுபவர்களோடு இணைந்து செயற்படுவதற்கு உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ஒரு பல்கலைக்கழக மாணவர்களாக, உங்களுடைய சகோதரர்களாக இந்த நேரத்தில் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல். இந்த நினைவேந்தலை நாங்கள் பரவல் பரவலாக மேற்கொள்ள வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது வெறுமனே ஒரு நாள் நிகழ்வல்ல, மாறாக அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் நாங்கள் இதனை விரிவாக நினைவு கூற வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே பல தரப்பட்ட மக்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறார்கள். புலமையாளர்கள் புலமைசார் செயற்பாடுகளில் ஈடுபட்டு தகுந்த ஆய்வுகள், நூல்கள், வெளியீடுகள் மூலம் இந்த விடயத்தை வெளிக்கொணர வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதே போல கலைஞர்கள் தமது துறை சார்ந்து, அது பாரம்பரிய நாடகம், நவீன நாடகம், நடனங்கள், நாட்டிய நடனங்கள் போன்றவற்றினூடாக இன்னும் இசை இசை வழியாக இவற்றை ஆழமாக நினைவு கூறுவதற்கு இந்த எதிர்வர்ற காலத்தை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுபோலவே கல்வி சமூகம், குறிப்பாக எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த விடயங்கள் தொடர்பான அறிவு இல்லாமல் போய் வருகிற பின்னணியிலே அவர்களுக்கு இவற்றை வெளிப்படுத்துகிற ஒரு நினைவூட்டலை நாங்கள் செய்ய விரும்புகிறோம். ஆகவே இவற்றை எந்த ஒரு தனி அமைப்போ அல்லது ஒரு சில அமைப்புகளோ மட்டும் செய்ய முடியாது. சகல அமைப்புகளும் இணைந்தும் தனித்தும் இந்த பொது வேலை திட்டங்களிலே பங்கு பங்களிப்பு செய்கிற பொழுது அவர்களால் இதனை செய்து கொள்ள முடியும். குறிப்பாக கடந்த காலங்களிலே நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்கின்ற ஒரு உணவை பகிர்கிற வழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதனை இன்னும் பரவலாக்கி குறிப்பாக கிராம மட்டங்களுக்கு கொண்டு சென்று வீடுகளிலே பிடியரிசி சேர்ப்பதன் மூலம் கிராமமாக ஒன்று கூடி அதனை நிகழ்த்துவதன் மூலமும் அங்கு மக்களுக்கு இது தொடர்பான அடிப்படை விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியம் என்று நினைக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு அமைப்பும் தன்னால் எந்த துறையிலே எந்த வகையிலே இந்த நினைவேந்தலை நீடித்த நினைவேந்தலாக, ஒரு இன அழிப்பின் நினைவேந்தலாக மேற்கொள்ள முடியும் என்பதை தீர்மானித்து அதனை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பொதுமக்கள் சார்பிலே எங்களுடைய பொது அமைப்புகள் அனைத்தையும் கேட்டுக்கொள்கிறோம்.